நெல்லை படுகொலை சம்பவத்தின் போது பாதுகாப்பு பணியில் கவனக்குறைவாக இருந்த போலீசார் மீது உரிய நடவடிக்கை எடுக்க நெல்லை காவல் ஆணையருக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நெல்லை மாவட்ட நீதிமன்றம் முன்பு நடந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக சென்னை உயர்நீதிமன்றம் தாமாக முன்வந்து எடுத்த வழக்கில் தமிழக அரசு தரப்பில் முத்திரையிடப்பட்ட கவரில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது தமிழகம் முழுவதும் மாவட்ட நீதிமன்றங்களில் எடுக்கப்பட வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக தமிழக அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. இந்த வழக்கு விசாரணையின் போது நடந்த படுகொலை சம்பவம் வழக்கறிஞர்கள் வழக்கிற்காக வந்த காட்சிகளை பதற்றமடையச் செய்துள்ளதாக நீதிபதிகள் கருத்து தெரிவித்தனர். கொலையாளியை சம்பவ இடத்தில் வைத்து பிடித்த எஸ்எஸ்ஐ உய்குண்டானுக்கு பாராட்டு தெரிவித்த நீதிபதிகள் அவருக்கு சன்மானம் வழங்கவும் அரசுக்கு பரிந்துரைத்தனர். தொடர்ந்து பாதுகாப்பு பணிக்கு அமர்த்தப்பட்டிருந்த மற்ற காவலர்கள் என்ன செய்து கொண்டிருந்தனர் என கேள்வி எழுப்பிய நீதிபதிகள் கவனக்குறைவாக செயல்பட்டு கொலையை தடுக்க தவறிய காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கவும் நெல்லை காவல் ஆணையருக்கு உத்தரவிட்டனர். பணியில் இருக்கும் காவல்துறையினர் பணியை விட தங்கள் செல்போன்களில் மூழ்கி கிடப்பதாகவும் நீதிபதிகள் வேதனை தெரிவித்தனர். காவல்துறையினர் தங்கள் பணியை உணர்ந்து செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்திய நீதிபதிகள் வழக்கு விசாரணையை ஜனவரி 7ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.